ஞானத்துள் நின்ன துறவி சுடர் விழக்கம் தலை பெய்வார் அரவனை ஆழிப்படை அந்தனை மரவியை இன்னி மனத்து வைப்பாரே பிறவித்துயர ஞானத்துள் நின்ன துறவி சுடர் விழக்கம் தலை பெய்வார் அரவனை ஆழிப்படை அந்தனனை மறவியை இன்னி மனத்து வைப்பாரே பிறவித்துயர ஞானத்துள் நின்ன துறவி சுடர் விளக்கம் தலை பெய்வார் அரவனை ஆழிப்படை அந்தனனை மரவியை இன்னி மனத்து வைப்பாரே வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச கொடான் அவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர் கொழுந்தே வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச கொடானவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர் கொழுந்தே வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச கொடானவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்து அப்பால் அவன் எங்கள் ஆயர்கொழுந்தே வைப்பாம் மருந்தாம் அடியரை வல்வினை துப்பாம் புலனைந்தும் துஞ்ச கொடானவன் எப்பால் எவர்க்கும் நலத்தால் உயர்ந்துயர்ந்தே அப்பால் அவன் எங்கள் ஆயர் கொழுந்தே ஆயர் கொழுந்தாய் அவரால் குடையுண்ணும் மாயப்பிரானை என் மாணிக்க சோதியை தூயமுதை பருகி பருகி என் மாய பிறவி அயர்வருத்தேனே ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயபிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகி பருகி என் மாய பிறவி மயர் வருத்தேனே ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயபிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகிப் பருகி என் மாய பிறவி மயர் ஆயர் கொழுந்தாய் அவரால் புடையுண்ணும் மாயபிரானை என் மாணிக்க சோதியை தூய அமுதை பருகிப் பருகி என் மாயப்பிரவி மயர் வருத்தேனே மாய பிரானை என் மாணிக்க ஆ மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடர் கத்தையை அயரில் அமரர்கள் ஆதி கொழுந்தை என் நிசைவினை என் சொல்லி யான் விடுவேனோ மயர் என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடர் கத்தையை அயர்வில்லமரர்கள் ஆதிக் கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி விடுவேனோ மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் சுடர்கத்தையை அயர்வில் அமரர்கள் ஆதிக்கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி யான் விடுவேனோ மயர்வர என் மனத்தே மன்னினான் தன்னை உயர்வினையே தரும் ஒன் கத்தையை அயர்வில் ஆதி கொழுந்தை என் இசைவினை என் சொல்லி விடுவேனோ விடுவேனோ என் விளக்கை என் நாவியை நடுவே வந்து உய கொள்ளாதனை தொடுவே செய்து விடவே செய்து விழிக்கும் பிரானையே விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து ஒய்ய கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இழ ஆய்ச்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்யக் கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து இழ ஆட்சியர் கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே விடுவேனோ என் விளக்கை என் ஆவியை நடுவே வந்து உய்ய கொள்கின்ற நாதனை தொடுவே செய்து கண்ணினுள் விடவே செய்து விழிக்கும் பிரானையே பிரான் பெருநிலங்கீண்டவன் பின்னும் விராய் மலர் துழாய் வேந்த முடியன் மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரானெனில் பின்னையான் ஒட்டுவேனோ பிரான் பெருநிலம் கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரான் எனில் பின்னையான் ஒட்டுவேனோ பிரான் பெருநிலம் கீண்டவன் பின்னும் விராய் மலர்த்துழாய் வேய்ந்த முடியன் மராமரம் எய்தமாயவன் என்னுள் இரான் என பின்னையான் ஒட்டுவேனோ பிரான் பெருநிலம் கீண்டவன் பின்னும் விராய் மலர்துழாய் வேந்த எய்தமாயவன் என்னுள் இரான் எனல் பின்னட்டுவேனோ அடியின்மா யான் யானொட்டி என்னுள் இருத்துவம் என் நிலன் தானொட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே யான் ஒட்டி இருத்துவம் என்னிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்னு என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே யான் என்னுள் இருத்துவம் என்னிலன் தான் ஒட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊ நொட்டி நின்று என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே யானொட்டி என்னுள் இருத்துவம் என்னிலன் தானொட்டி வந்து என் தனி நெஞ்சை வஞ்சித்து ஊனொட்டி நின்னு என் உயிரில் கலந்து இயல்வான் ஒட்டுமோ இனி என்னை நெகிழ்க்கவே என்னை நெகிழ்க்கிலும் என்னுடைய தானும் இல்லானினி பின்னை நெடும் மனை மகள் பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே என்னை நெகிழ்க்கிலும் என்னுடை நல் நெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லானினி பின்னை நெடும் பனைத்தோள் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே என்னை நெகிழ்கிலும் என்னுடை நல் நெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லானினி பின்னை நெடும் பனைத்தோல் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே என்னை நெகிழ்கிலும் என்னுடைய நல்லெஞ்சம் தன்னை அகல்விக்க தானும் கில்லானினே பின்னை நெடும் பனைத்தோள் மகிழ்பீடுடை முன்னை அமரர் முழு முதலானே அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதிங்க ஆயர் குழந்தை அமரவழும்ப துழாவி என்னாவி நாவி அமரத் தழுவித்து இனியகலுமோ அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதீந்த ஆயர் கொழுந்தை அமர வழும்பத் துழாவி என்னாவி அமரத் தழுவித்து இனியகழுமோ அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதீந்த ஆயர் கொழுந்தை அமரவழும்பத் துழாவிய நாவி அமரத் தழுவித்து அகலுமோ அமரர் முழு முதல் ஆகிய ஆதியை அமரர்க்கு அமுதீந்த ஆயர் கொழுந்தை அமர வழும்ப துழாவிய நாவி அமரத் தழுவித்து அகலுமோ அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருல்ல எம்மான் நிகரில் அவன் புகழ் ஆடி இழைப்பிலம் அகலும் இரவும் படிந்து குடைந்தே அகலில் அகலும் அணுகில் அணுகும் புகழும் அரியன் பொருல்லன் எம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இழைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே அகலில் அகலும் அணுகும் புகழும் அரியன் பொருளன் எம்மான் நிகரில் அவன் புகழ் பாடி இழைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே அகலில் அகலும் அணுகும் புகலும் அரியன் ஒரு அல்லன்யம் மான் நிகரில் அவன் புகழ் பாடி இழைப்பிலம் பகலும் இரவும் படிந்து குடைந்தே குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென்குருகூர் ஷடகோபன் விடைந்த சொல்தொடை ஆயிரத்து இப்பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே குடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் விடைந்த சொல் தொடை ஆயிரத்தி பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே உடைந்து வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் விடைந்த சொல் தொடை ஆயிரத்தி பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே வண்டுண்ணும் துழாய் முடியானை அடைந்த தென்குருகூர் சடகோபன் விடைந்த சொல் தொடை ஆயிரத்தி பத்து உடைந்து நோய்களை ஓடுவிக்குமே பிறவி வைப்பாம் ஆயர் மயர் வர விடுவேனோ பிரான் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் பிறவி வைப்பாமாயர் மயர் வர விடுவேனோ பிரான் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் பிறவி வைப்பா மாயர் மயர் வரவிடுவேனோ பிரான் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் பிறவி வைப்பா மாயர் வர விடுவேனோ பிரான் யானொட்டி என்னை அமரர் அகலில் குடைந்து ஓடும் அழியன்மா